வணக்கம் நண்பர்களே, PF கணக்கு வைத்திருப்பவருக்கு முக்கிய அறிவிப்பு. EPFO வெளியிட்ட 10 புதிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசின் EPFO புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்கள் மற்றும் ஏற்கனவே PF கணக்கு வைத்திருப்போர் பாதுகாப்பாகவும் சீராகவும் தங்கள் கணக்கை பராமரிக்க வேண்டி 10 முக்கிய அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. அவற்றின் விவரம் பின்வருமாறு. 1. நிறுவனம் பதிவு செய்யப்பட்டதா? பணியில் சேரும் முன் அந்த நிறுவனம் PF சட்டத்தின் கீழ் EPFOவில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். ரெண்டாவது, ஃபார்ம் 11 சமர்ப்பித்தல். பணியில் சேர்ந்தவுடன் ஃபார்ம் 11ஐ சரியான விவரங்களுடன் நிரப்பி சமர்ப்பிக்க வேண்டும். பெயர், ஆதார் எண், வங்கி விவரங்கள் உள்ளிட்டவை ஆவணங்களில் இருப்பதைப் போல துல்லியமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக UAN activate செய்யவும். அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எண்ணை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இதன் மூலம் ஆன்லைன் PF சேவைகளை பயன்படுத்த முடியும். KYC இணைப்பு அவசியம். UAN கணக்கில் ஆதார், பேன், வங்கி கணக்கு, மொபைல் எண் போன்ற KYC விவரங்களை இணைத்து நிறுவனத்தின் மூலம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட தகவல்கள் சரிபார்ப்பு. பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, பாலினம் ஆகியவை ஆதார் போன்ற அடையாள ஆவணங்களுடன் பொருந்துகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். தவறுகள் இருந்தால் பணம் பெறும்போது சிக்கல் ஏற்படும். PF சந்தா கண்காணிப்பு. ஒவ்வொரு மாதமும் ஊழியர் மற்றும் நிறுவனம் செலுத்தும் PF தொகை சரியாக சேருகிறதா என்பதை UAN login செய்து பாஸ்புக் மூலம் சரிபார்க்க வேண்டும். ஏழாவதாக, வேலை மாறும்போது டிரான்ஸ்பர் செய்யவும். ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொன்றிற்கு மாறும்போது பழைய PF மற்றும் பென்ஷன் கணக்கை புதிய கணக்கிற்கு மாற்ற வேண்டும். இதை ஆன்லைனில் எளிதாக செய்ய முடியும். எட்டாவதாக, இ நாமினேஷன் செய்யுங்கள். PF கணக்கில் இ நாமினேஷன் பதிவு செய்தால் எதிர்பாராத சூழ்நிலையில் குடும்பத்தினர் நிதியை எளிதாக பெற முடியும். ஒன்பதாவதாக, ரகசிய தகவல்களை பாதுகாக்கவும். லாகின் பாஸ்வேர்டு, OTP போன்ற தகவல்களை யாரிடமும் பகிரக்கூடாது. போலி இணையதளங்களை நம்பி ஏமாறாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பத்தாவதாக, PF முன்பணம் கட்டுப்பாடு. PF தொகையை ஓய்வு கால சேமிப்பாக கருதி அவசர மற்றும் அனுமதிக்கப்பட்ட காரணங்களுக்கு மட்டுமே முன்பணம் எடுக்க வேண்டும். தேவையில்லாமல் பணத்தை எடுப்பது எதிர்கால ஓய்வூதிய நலனை பாதிக்கக்கூடும். EPFOவின் இந்த அறிவுறுத்தல்கள் ஊழியர்கள் தங்கள் வருங்கால நிதியை பாதுகாப்பாக நிர்வகிக்க உதவும் முக்கிய வழிகாட்டுதல்களாகும். இந்த தகவல் EPF PF கணக்கு வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து <clears throat> புதிதாக வேலை சேர்றவங்க அந்த கம்பெனியில் PF கணக்கு வச்சிருக்காங்களா, உங்களுக்கு UAN number கொடுக்குறாங்களா, முக்கியமாக தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மாதம் மாதம் PF பணம் கட்டுறாங்களா அப்படிங்கிறத UAN கோடு போட்டு லாகின் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் செக் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து PF மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது. ஆனால் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு சம்பளம் போடுறப்ப அதை வந்து ரெடியூஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்து PFஏ ஒழுங்காக கட்டுறதே கிடையாது. ஸோ அதனால தான் இந்த அறிவுறுத்தலை வந்து EPFO வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஓ PF கணக்கில் இவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஓய்வு பெறும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பயனுள்ள இதாக இருக்கும், ஒரு தொகையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து தனியார் துறை வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.